சுன்னத்துகளை ஹயாத்தாக்கல்லையே சகோதரர்களே. இஸ்லாம் எங்கேயோ இருக்குது, நாங்க எங்கேயோ இருக்குது. இஸ்லாம் எங்கேயோ இருக்கு சகோதரர்களே. இஸ்லாத்துக்கு எதிரான விரோதிகள் முஸ்லீம்களையும் இஸ்லாத்தையும் அழிப்பதற்காக திட்டமிடக்கூடிய நேரங்களில் நாங்க இன்றைக்கு எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, துல்ஹஜ்ஜுடைய பத்து வருகிறது. உள்ளத்தில் கொஞ்சம் கவனம் எடுங்க. அல்லாஹ் இந்த பத்து நாளில் நாங்கள் செய்யக்கூடிய இபாதத்துகளை வைத்து இறக்கப்படலாம். அல்லாஹ் அந்த பத்து நாட்களும் சகோதரர்களே இபாதத்திலே கழிக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக. எப்படி தொடங்குறார்? ஃபஜ்ர் நேரத்தின் மீது சத்தியமாக. வலயாலின் ஆஷ்ர், பத்து இரவுகள் மீது சத்தியமாக. பத்து இரவுண்டா என்ன? துல்ஹஜ்ஜுடைய பத்து இரவு. வலயாலின் ஆஷ்ர் வஷ்ஷஃஇ வல் வத்ர், இரட்டிப்பு ஒத்தையின் மீது சத்தியமாக. இரட்டிப்பு என்ன? ஒத்தையாக அல்லாஹ் ஒருவன். வல்லைலி இதா யஸ்ர், கடந்து சென்ற இரவின் மீது சத்தியமாக. நேற்றிரவு போயிட்டா இல்லையா? என்ன அமல் செஞ்சோம் நேற்றிரவு? இந்த ஐந்து சத்தியத்தை அல்லாஹ் செய்துட்டு சொல்றான், ஹல் ஃபீ ذلك கஸமுன் லிதி ஹிஜ்ர். புத்திசாலிகளுக்கு இந்த சத்தியம் விளங்கும். யாருக்கு விளங்குமோ? புத்திசாலிக்கு மட்டும். புத்தி இல்லாதவன் இந்த பத்து நாள் வந்தா என்ன, போனா என்ன? ரமதானுடைய கடைசி பத்து அது போயிட்டது. அது அமல் செஞ்சவங்க இன்பத்தை அடைவாங்க இன்ஷா அல்லாஹ். அமல் செய்யாதவங்க கை சேதம் அடைய போறாங்க. கை சேதம் அடையத்தானே போறாங்க. இதே போலதான் சகோதரர்களே, இந்த பத்து துல்ஹஜ்ஜுடைய பத்து அல்லாஹ் சத்தியம் செய்த பத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஃதலு ஐயாமித் துன்யா, துனியாவில் இருக்கக்கூடிய நாட்களில் மிக சிறந்த நாட்கள் தான் அந்த பத்து நாள். இங்க புறைய பார்த்துக் கொள்ளுங்க. இந்த துல்காதா கடைசியில் இருக்கிறோம். துல்ஹஜ் புறைய கண்டதோட நாங்க குரூப்ல போடுறோம், முதல் புறை வந்துட்டு.